அண்ணாமலையார் கோவில்ல ஊழல் பண்ண பாக்குறாங்க. நாளைக்கு டிசம்பர் 3 அண்ணாமலையார் கோவில்ல பரணி தீபமும் மகாதீபமும் நடைபெற இருக்கு. இதற்காக பக்தர்கள் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அண்டை மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பேர் அண்ணாமலையாரை பார்ப்பதற்கு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வருவாங்க. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு வழக்கமா பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கத்தை வழிபட்டுட்டு, அதாவது 8 லிங்கத்தை வழிபட்டுட்டு சாயந்தரம் நேரத்துல மலை மேல மகாதீபத்தை ஏத்துவாங்க. மகாதீபம்னா அண்ணாமலையார் நினைத்து எல்லாரும் வழிபடுவாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் கோவிலுக்குள்ள போய் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை தாயாரையும் வழிபடுவாங்க. அதற்காக HRMC சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்தாங்க. அது போக சில பாஸும் கொடுத்துருக்காங்க. அந்த பாஸை நீங்க எப்படி வாங்கணும்னா HRMCயோட வெப்சைட்ல போயிட்டு நீங்க வாங்கணும். அந்த டிக்கெட்டோட விலை, அதாவது அந்த பாஸோட விலை 500 ரூபாயில இருந்து 600 ரூபா. அந்த கவுண்டர் ஓபன் ஆன உடனே எல்லா டிக்கெட்டும் சேல்ஸ் ஆகி முடிஞ்சிருச்சு. இதை பயன்படுத்தி தான் திமுக காரன் ஊழல் பண்ண பார்த்திருக்கான். இவனுங்களே தனியா பிரிண்டர் கம்ப்யூட்டர்லாம் வாங்கி ரூம் போட்டு இவனுங்களே தனியா பாஸ் அடிக்கிறாங்க. ஏன்னா அந்த கோவிலுக்கு நீங்க உபயதாரரா இருந்தாங்கன்னா உங்களுக்கும் சில பாஸ் கொடுப்பாங்க. அவங்க பேர்ல எல்லாம் இவங்க ஃபேக்கான பாசஸ் எல்லாம் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 4000 பாஸ்க்கு மேல பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நேற்று டிசம்பர் 1ஆம் தேதி பாஜகவோட திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் போய் இவங்களை கையும் களவுமா பிடிக்கும் போது மட்டும் 4000 பாஸ் அடிச்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாஸையும் இவங்க 15,000 ரூபாய்க்கு மேல விற்க பார்த்திருக்காங்கன்னா 4000 இன்ட்டு 15,000னா 6 கோடிக்கு மேல இவங்க நேத்து ஒரு தினம் மட்டும் ஊழல் பண்ண பார்த்திருக்காங்க. பாஜக காரங்க போகலைன்னா இவங்க எத்தனை பாஸ் அடிச்சிருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி பாஜக காரங்க அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி எத்தனை பாஸ் வித்திருக்காங்கன்னு தெரியாது. இந்த பணம் எல்லாம் HRNC துறைக்கு போய் அண்ணாமலையாருக்கு போக வேண்டிய பணம். இந்த பணத்தை திமுக காரனோட வீட்டுக்கு போகுது. இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு சேகர் பாபு. சேகர் பாபு தானே HRNCயோட அமைச்சர். ஆனா இந்த திருட்டு பசங்க, திமுக திருட்டு பசங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஏவா வேலுவோட போட்டோ, லோக்கல் இருக்கக்கூடிய திமுக காரங்களோட போட்டோ, மு க ஸ்டாலினோட போட்டோ போட்டு பிரிண்ட் பண்ணி கட்டப்பையில முதற்கொண்டு பிரிண்ட் பண்ணி டிக்கெட் சேல்ஸ் பண்றாங்க. இந்த அளவுக்கு வெளிப்படை தன்மையோட இவங்க ஊழல் பண்ண பாக்குறாங்க. நீங்க தனியா பிரிண்ட் போட்டு காசு வாங்கி நீங்க அந்த டிக்கெட்டை சேல்ஸ் பண்றதுக்கு பதிலா HRMCயோட வெப்சைட்லயே நீங்க சேல்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே அண்ணாமலையாரையும் உண்ணாமலை தாயாரையும் வந்து கோவிலுக்குள்ள வந்து பாப்பா தானே செய்வாங்க. நீங்க ஏன் இது போன்ற ஊழல்களை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு அண்ணாமலையார் கோவில்ல மட்டும் இவங்க 6 கோடி ரூபாய் ஒரு நாளை பயன்படுத்தி ஊழல் பண்ண பாக்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் கூடிய ஒவ்வொரு HRMC கீழ இருக்கக்கூடிய கோயில்களை படுத்தி எவ்வளவு ஊழல் பண்ண பார்ப்பாங்க? அண்ணாமலையார் கோவில் பொதுமக்களுக்கும் அண்ணாமலையாருக்கும் இந்துக்களுக்கும் சொந்தமான கோவிலை தவிர்த்து ஏவாவேலுக்கும் சேகர் பாபுக்கும் திமுக இருக்கக்கூடிய குடும்பத்துக்காரங்களுக்கும் சொந்தமான கோவில் கிடையாதுங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். HRNC துறை நீங்க இது போன்ற ஊழல்கள்லாம் பண்ணாம நாளைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பண்ணி கொடுங்க. ஏன்னா நாளுக்கு நாளுக்கு ஒவ்வொரு கோவிலுக்கும் கூட்டம் அதிகரிச்சு வந்துகிட்டு இருக்கு. கூட்ட நெரிசல சிக்கி அங்கங்க நிறைய பேர் சாகுறாங்க. அதை தவிர்க்கறதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணணுமோ அதை பண்றது விட்டு ஊழல் பண்ணாதீங்க. அண்ணாமலையார் உங்களை சத்தியமா சும்மா விட மாட்டாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. மக்களும் தொடர்ச்சி உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அது மாற்று கருத்தே கிடையாதுங்க.